ஏன் மேலே போய் உட்காந்துருக்க? ஏம்மா மேலே ஏன் உட்காந்துருக்க? அக்கா ஸ்கூலுக்கு போகல, அக்காவுக்கு உடம்பு முடியல. ஆ அந்த பிள்ளை விளையாட கூப்பிட்டா கீழே வா, இறங்கி வா. மேலே போகணுமா? கதை திறந்து வெயில் அடிக்கும், வேண்டாம். ஆ மேலே எங்கே போகணும்? போ ஏறு, போ ஏறு. இருமா இருமா மாத்திருக்கேன். மேலே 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 அடிச்சிருக்கு. ம் மேலே போய் என்ன பண்ண போகிற? என்ன பண்ண போகிற? மீனாட்சி வந்தாச்சு. மினி வா, மேலே நிற்கும். மினி ஒடியா வா, யோசிக்காத, வா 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 ஒடியா. என்ன பண்ணிட்டு தூங்கிட்டு இருந்தியா? ம் போ வா. பாப்பா தூசியில் இது பண்ணாதம்மா. மண் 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 சாப்பிடுது பாரு. கழுது கழுது போ ஓடு. நான் மேலே கூட்ட மாட்டேன் மண்ணு சாப்பிட்டேனா. என்னம்மா அக்கா எங்க? மழை வர வெக்கையாக இருக்குது. அக்கா எங்க? பாப்பா வெயிலில் நிற்காத, தலைவலிக்கு போய் திருப்பியும். கீழே போலாம் வா. பத்தியா அங்கெல்லாம் மேகமாக இருக்கு பாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு மழை பெய்யும். நல்லா இருக்கா வீடு? நல்லா இருக்கா? சுசுகா என்ன பண்ணுறான்னா மேலே ஏறிடுது. அதனால சுசுகாவை தனியாக விட முடியாது. இன்னைக்கு கோபேஷ் கூட வந்துட்டு மேலே ஏறிட்டு போல. கண்ணு கூசுது அம்மாக்கு.